ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களாக உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லத்தான் உன் அப்பா நான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ உயிராய் நேசிக்கும் ஒரு உறவு பற்றிய முக்கியமான விஷயத்தை நான் இப்பொழுது உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். நீ என்ன நினைத்துள்ளாய்? நீ மட்டும்தான் அவரை நினைக்கிறாய், அவர் என்னை நினைப்பாரா என்று சந்தேகத்துடனே உன் மனதிற்குள் வைத்திருக்கின்றாய். ஆனால் அவை அப்படி அல்ல தங்கமே. அவரும் உன்னை பற்றி நினைக்கிறார். இப்பொழுது பிரிந்து தூரமாக வந்துவிட்டோமே, அவர் என்னை விட்டு எப்படி இருப்பார்? அதுபோல் பல யோசனைகள் உனக்குள் இருப்பது போல் அவருக்குள்ளும் இருக்கின்றது. அவருடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே உன்னை சுற்றித்தான் இருக்கின்றது. ஆனால் அதுதான் உனக்கு புரியவில்லை. நீயாக பேசுவாய் என்று அவரும், அவர் வந்து பேசுவார் என்று நீயும் ஒருவருக்கொருவர் காத்து கொண்டிருக்கின்றனர். உங்களுடைய பிடிவாதத்தை முதலில் விட்டு கொடுக்க வேண்டும் தங்கமே. அவர் பேசுவார் என்று நீ காத்து கொண்டிருக்கின்றாரே, நீயாக சென்று பேசு. உங்களுடைய இந்த பிடிவாதத்தால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே தொலைத்து கொண்டிருக்கின்றீர்கள். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் உங்கள் இருவருடைய வாழ்க்கையும் உங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கும். நீதான் தவறு செய்து விட்டாய் என்று அவரும், அவர் தவறு புரிந்து விட்டார், என்னை ஏமாற்றி விட்டார் என்று நீயும், இருவருக்குள்ளும் மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் உண்மையான தவறு உங்கள் இருவர் மீதும் இல்லை. அதிகமான அன்பு ஒரு நாள் நிச்சயம் சண்டைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் ஏற்படுத்தத்தான் செய்யும். அவை அனைத்தும் காலம் உங்களுக்குள் நிகழ்த்தி வைக்கின்றது. நீ எப்படி அவர் மீது உண்மையான அன்பு வைத்துள்ளாயோ அதே அன்பைத்தான் அவரும் வைத்திருக்கிறார். உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்கான வேதனையை அவரும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கின்றார். திரும்ப வந்து பேசவே பயமாக இருக்கின்றது. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் மாறாத தீராத அன்பினால்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் ஏதோ கருத்து வேறுபாடுகளால் உங்கள் இருவரையும் காலம் பிரித்து வைக்கின்றது. கவலைப்படாதே தங்கமே. காலத்தின் கட்டாயத்தாலும் சிலரின் சூழ்ச்சியாலும் நீங்கள் இப்பொழுது பிரிந்து இருக்கின்றீர்கள். மாயை நிறைந்த இந்த உலகத்தில் கஷ்டங்கள் வருவது இயல்புதான். ஆனால் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் விரைவில் தீரும். இப்படியே வாழ்க்கை போய்விடுமோ என்ற பயம் கொள்ளாதே.
அனைத்தையும் முறியடித்து உங்கள் இருவரையும் உன் அப்பா நான் சேர்த்து வைப்பேன். வருத்தப்படாதே. உங்கள் இருவரும் வாழ்க்கையிலும் தீப ஒளியை நான் ஏற்றுவேன். நிச்சயமாக உன்னுடைய உண்மையான உயிரான உறவு உன்னிடமே கூடிய விரைவில் வந்து சேரப்போகின்றது. அந்த நாட்களுக்காக நீ காத்து கொண்டிரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.